அள்ளி அள்ளி தந்து உறவாடும் அன்னமடி இந்த நிலம் போல சிலருக்குத்தான் மனசு இருக்கு, உலகம் அதில் நிலைச்சு இருக்கு. லேத்து தனிமையில போச்சு, யாரும் துணையில்ல, யாரோ வழி துணைக்கு வந்தா ஏதும் என இல்ல. உலகத்தில் எதுவும் தனிச்சு இல்லையே, குழலின் ராக மலரின் வாசம் சேர்ந்தது போல கரும்பார மனசுல மயில் தோக விரிக்குதே, மலைச்சாரல் தெரிக்குதே, புல்வெளி பாத விரிக்குதே, வானவில் கொடையும் புடிக்குதே. மணியின் ஓசை கேட்டு மனக்கதவு திறக்குதே, புதிய தாளம் போட்டு உடல் காத்தில் மிதக்குதே.